வணக்கம் நண்பர்களே. ரயிலில் பேண்ட்டு போடாமல் பயணம் செஞ்ச ஒரு பெண்ணுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் அப்படின்றது ஒரு அத்தியாவசிய பொருளாகவே மாறிடுச்சு. அது இல்லை அப்படின்னா இந்த உலகமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. பிறக்கிற குழந்தையிலிருந்து சாக போகிற கிழவி வரைக்கும் mobile phone, mobile phone, mobile phone. அது இல்லை அப்படின்னா எதுவுமே வேலை நடக்காது போல். அப்படி ஒரு சூழ்நிலைக்கு நாம் இன்னைக்கு தள்ளப்பட்டுட்டோம். பிறந்த குழந்தை வந்து முழிக்கிறதே செல்ஃபோனில் தான் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. சின்ன குழந்தைக்கு எதுவுமே தெரியல, ஆனால் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர்னு சொல்லிட்டு பட்டையை கிளப்புறாங்க. அப்படி இருக்கிற இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் திடீர்னு வந்து ஒரு சம்பவம் வந்து நடக்குது. அதுவும் அந்த ஃபோட்டோ வந்து பயங்கர வைரலாயிட்டு வருது. ஆந்திராவை சேர்ந்த ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபேஸ்புக் வலைதளத்தில் வந்து ஒரு பொண்ணோட புகைப்படத்தை போட்டிருக்காரு. அந்த பொண்ணோட புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு போடாமல் ரயிலில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கான விளக்கத்தை அந்த ஃபோட்டோவுக்கு கீழே வந்து தன்னோட ஃபேஸ்புக் பேஜில் வந்து போட்டிருக்காரு. அதில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாம் ப்ராப்பராக தான் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. உள்ள ரயிலில் ஏறி இருக்காங்க. பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இடையில அவங்களுக்கு யூரின் வந்திருக்கு. உடனே வந்து பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சரி திருப்பி வரும்போது நல்ல முறையில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் போடாமல் ஷால் கூட போடாமல் அப்படியே வந்திருக்காங்க. வந்துட்டு அப்படியே உட்கார்ந்துட்டு அவங்க மொபைலை ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையோடு வந்து வேற யார் கூடயோ சேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமான சேட்டிங்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சேட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த பொண்ணோட ஃபோட்டோ வந்து எடுத்து ஃபேஸ்புக்கில் வந்து பதிவிட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 20 நிமிஷம் கழித்து தான் அந்த பெண்ணுக்கு ஞாபகம் வந்தது, ட்ரெஸ் போடலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. எப்படின்னா பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா, என்னம்மா நீங்கள் ட்ரெஸ் போடாமல் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா அந்த அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் வரைக்கும் அவங்களே பார்க்கவே இல்லை. அவங்க ஒரு ஓரமாக வந்து உட்கார்ந்துட்டு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதால நார்மலாக உட்கார்ந்துருக்காங்கன்னு நினச்சிட்டு விட்டுருக்காங்க போல். ஆனால் பக்கத்தில் திடீர்னு திரும்பி பார்க்கவும் அந்த அம்மாவும் பார்த்துடுறாங்க.
பார்த்துட்டு உடனே வந்து அந்த அம்மா கிட்ட கேட்கும்போது, நீங்கள் இப்படிப்பட்ட பொண்ணாக இருக்கியே, மொபைல் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்க, பேண்ட்டு போடாமல் வந்திருக்கியே டாய்லெட்டில் இருந்து அப்படின்னு சொல்லவும் உடனே பதறி போய் திரு திருவன்னு ஓடி போயிட்டு அங்கே உள்ளே கிடக்கிற தன்னோட ஷாலையும் எடுத்துட்டு ஃபேண்டையும் போட்டுக்கிட்டு திரும்பி வந்திருக்காங்களாம். அதுக்கப்புறம் அங்கே உள்ள ரயில் அந்த அவங்க கூட பயணம் செஞ்சவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருக்காங்களாம். இப்படியா ஒரு செல்ஃபோனில் வந்து மூழ்கி கிடக்கிறது? செல்ஃபோன் வந்து அவசியம்தான், அதுக்காக ஃபேண்ட்டு கூட போடாமல் இந்த மாதிரி ரயிலில் வந்து பயணம் செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே வந்து வன்மையாக வந்து கண்டிச்சிருக்காங்க அந்த பெண்ணை. இதுக்கப்புறம் இங்கே நடந்த சம்பவத்தை வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபேஸ்புக் பேஜில் வந்து அந்த ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர் வந்து பதிவிட்டிருக்காரு. அந்த பெண்ணோட பேரையும் வந்து பதிவிடுவதற்கு விரும்பலை, இவரோட பேரையும் நான் சொல்கிறதுக்கு விரும்பலை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் மொபைல் ஃபோனுங்கிறது யூஸ் பண்ணலாம், ஆனால் அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட் வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதனால பல விளைவுகள், பல ஆபத்துக்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முதல்ல லைக் பட்டனை தட்டி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டிங்கன்னா இது மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். Thank you for வாட்சிங்.